இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியல் நியூ ப்ரோமோ என்னென்ன பார்க்கலாம். காவேரி உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு அழுந்துக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் யமுனா வந்து காவேரியை பற்றி சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்ட உடனே பயங்கரமாக அவங்க வீட்டில் இருக்கிறவங்க ஷாக் ஆகுறாங்க. அக்ரிமெண்ட் போட்டு என் பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிருக்கா, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. கண்டிப்பாக விஜய் இப்படி பண்ணியிருக்கவே மாட்டார், அவர் ரொம்பவே நல்ல மனுஷன், அவர் என்னோடய வாழ்க்கையை நல்லபடியாக காப்பாற்றிக்கணுன்றதுக்காக என்னை எவ்வளோலாம் புரிஞ்சு பேசினார், எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தார், அவர் மேலே நான் என்றைக்கும் எந்த குறையும் சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து சொல்கிறாங்க. எனக்கும் ரொம்பவே ஷாக்கிங்காக தான் இருக்குது, விஜயா இப்படி பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு யாருக்கும் நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் வேணும்னா கால் பண்ணி அவங்க நிவின் கிட்டே கேளுங்க, நிவின் சொன்னால் நீங்கள் எல்லோரும் நம்புவீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே டென்ஷனாகவே இருக்காங்க. அப்போது யமுனா கரெக்டாக தான் சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே பதட்டமாக ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா காவேரி உட்காந்து ஃபீல் பண்ணி அழுந்துட்டே இருக்காங்க. விஜய் வந்து நான் கிளம்பி வந்துக்கிட்டே இருக்கேன், நீ பேக் எடுத்துகிட்டு வெளியே வா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்ட உடனே காவேரி கதறி கதறி அழுந்துட்டு இருக்காங்க. அப்போது என்னோடய வாழ்க்கை இன்னியோட முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்த உடனே ம காரில் வந்து ஹார்ன் அடிச்சுட்டே இருக்காங்க. என்ன இவளுக்கு இவ்வளோ சொன்னேன், ஆனால் வெளியவே வரலை, ஒரு வேளை ரொம்ப பயந்து போய் உள்ளே உட்காந்துட்டு இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. காவேரியோட வீட்டில் எல்லாருமே ரொம்பவே பதட்டமாகவே இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் நடக்க போது நம்ம பார்க்கலாம்.